இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காலையில் நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வசனத்தை நாம் தியானிப்போம். சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் எழுபத்தி ரெண்டாவது வசனம். அநேகம் ஆயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் விளம்பின வேதமே எனக்கு நலம். தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு வேதம் நமக்கு வெள்ளியும் பொன்னை காட்டிலும் மேலான ஒன்று. அதிலே தேவன் வைத்திருக்கிற மகா பெரிய ஆசீர்வாதங்களை நாம் சிந்திக்கிறோம். நாம் இந்த வேதத்தை தேவன் நமக்கு எழுதி கொடுத்ததான காரியத்துக்கு நன்றி செலுத்துவோம். அது அவருடைய பிரமாணங்கள், அவருடைய கட்டளைகள், அவருடைய வேத வாக்கியங்கள், வாக்குத்தத்தங்கள், இவைகளை நாம் வாசிக்க வாசிக்க நம்முடைய உள்ளத்திலே கர்த்தர் மாற்றங்களை கொடுக்கிறார். நாம் வேதத்தை என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும். வேதத்தை தியானிக்கிற அனுபவம் ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவை. அதிகாலை எழுந்து தேவனுடைய வார்த்தைகளை வாசித்து யோ காலமே தேவனோடு கூட பேசுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தர வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, வேதம் சொல்லுவது சங்கீதம் ஒன்றாம் சங்கீதம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசித்தோமானால், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, வேதம் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதான ஒரு மகிமையான ஒரு வார்த்தைகள். தேவன் நமக்கு அதை எழுதி கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மக்களும் அதை வாசிக்கும் பொழுது தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், இரவும் பகலும் அவன் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன். முதலாவது வேதத்தின் மேல் பிரியம் இருக்க வேண்டும். வேதத்தை வாசிக்க வேண்டும் என்ற எண்ணம் மாத்திரமல்ல, அதன் மேல் பிரியமும் ஆசையும் இருக்க வேண்டும். நாம் அவைகளை நாம் இரவு பகலாக வாசிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆகவேதான் ஆயிரம் ஆயிரம் பொன் வெள்ளியை காட்டிலும் தேவன் விளம்பின வேதமே நமக்கு போதும் என்று சொல்லி வாசித்தோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில நம்முடைய ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு தேவன் கொடுத்திருக்கும் மகத்துவம் தான் தேவனுடைய சத்தியம். இதை வாசிக்கும் பொழுது தேவனை நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். அவருடைய வல்லமை கிருபைகளை அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வேதம் தான் அவரை நமக்கு, அவர் யார் என்பதை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளை நாம் தியானமாக இருக்க வேண்டும். வேதத்தை தியானிக்கிற அனுபவம் ஒவ்வொரு மக்களுக்கும் தேவனை அறிந்தவர்களுக்கும் தேவை. தெய்வ பிள்ளையே, அப்படி தியானித்தால் கர்த்தர் சொல்லுகிறார், அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரம். அப்படியானால் அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்படுகிறவன், வறட்சி இல்லாமல் ஓ, ஒருவேளை தோய்ந்து போக இல்லாமல் அந்த இடத்துல ஒன்றுமில்லை என்று சொல்லாதபடிக்கு தேவனுடைய வேதத்தை வாசிக்கிறவன் நீர்க்கால் ஓரமாய் நடபடுகிறவன் அவன் செழிப்பை காண்பான், அவனுடைய வாழ்க்கை மகிமையாயிருக்கும். தேவனுடைய பிள்ளையை, கர்த்தர் உன்னை நடத்துகிற பாதை என்னவென்றால் நீ அவருடைய வசனத்தை தியானித்தால் போதும். ஆயிரம் ஆயிரம் பொன் வெள்ளியை காட்டிலும் கர்த்தர் விழுமின வேதமே நமக்கு வெளிச்சமாக இருக்கிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளை சொல்லுவோம், ஆண்டவரை நாங்கள் தியானிக்கிற அனுபவத்தை எங்களுக்கு தாரும். அதிகாலை எழுந்து தேவ சமூகத்தில் உட்கார்ந்து தேவனோடு பேசி தேவனுடைய வார்த்தைகளை நீ தியானிப்பாயானால் நீ நீர்க்கால் ஓரமாய் நடப்படுகிற ஒரு மரம், நீ தவறாமல் தப்பாமல் நீ கனி கொடுக்கிற மனுஷனாய் மாறுவாய். எனக்கு அன்பான தேவ இந்த கால வேளையில அந்த தியானம் பண்ணுகிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆகவேதான் வேதத்தை மறக்காதபடிக்கு நானும் நீங்களும் தேவனை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அனுபவத்தை கர்த்தர் தருவாராக. ஆகவே தேவனுடைய பிள்ளையை சொல்லுவோம், ஆண்டவரே நாங்கள் அப்பா உம்முடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷனாக எங்களை மாற்றும். ஏனென்றால் நாங்கள் உம்மை அறிந்து கொள்ள உம்முடைய வேதமே எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறது. நீ அப்படி செய்வாயானால் வேதம் உன்னை பார்த்து சொல்லுகிறது, நீ பாக்கியவான். இந்த உலகத்திலே பணம், பொருள், கொடு, சொத்து, சுகம் கொடுக்காத ஒரு பெரிய மகிமை இந்த வேதத்தின் மூலமாய் கிடைக்கும். ஆகவேதான் நானும் நீங்களும் பாக்கியவான்களாய் மாற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த காலவேளையிலே வேதத்தை நேசிப்போம், வேதத்தை வாசிப்போம், தேவனுடைய சமூகத்தில் நிற்போம். கர்த்தர் உன்னை நீர்க்காலின் ஓரமாய் நடபடுகிற மரமாய் உன்னை மாற்றி கர்த்தர் கனப்படுத்துவாராக. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. ஆமேன். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் ஆண்டவரே உள்ள எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த அதிகால வேளையிலே உம்முடைய வேதத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். அதை நாங்கள் அற்பமாக எண்ணாதபடி கர்த்தாவே அதை வாசித்து தியானிக்கிற அனுபவத்தை நீர் தரும்படி ஜெபிக்கிறேன். இந்த காலவேளை எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். வேதத்தை வாசிக்க எங்களுக்கு உதவி செய்யும், மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.